வள்ளன்மையும் உயர் குணத்தையும் பார்த்த கண்ணன் என்ன பண்றாரு? மாப்பிள்ளை எப்படி சாகிற பொழுது கூட இன்னும் 7 ஜென்மத்துக்கு கொடுக்கணும்னு கேட்கிறான்னு மைத்துனன் உரைத்து வாய்மொழி கட்டி மனமலர் உகந்தவனை உகந்து உகந்தவனை கைத்தல மரலார் மார்புலத் தருவி கண்மலர் கருணை. அவர் என்ன பண்ணாரா, இவனை கட்டி பிடிச்சிக்கிட்டு கண்ணீரை விட்டு அவனை அபிஷேகம் பண்ணான். பெருமானே எப்படி அப்படி கேட்க முடியுது உனக்குன்னு? அவன் என்ன கேட்கிறான் திரும்பவும்? அவன் சொல்றான், வான் பெற்ற நதி கமழ்தால் வணங்க பெற்றேன், மதிபெற்ற திருவுளத்தால் மதிக்கப்பட்டேன், தேன் பெற்ற துளா இலங்கள் களபமாறும் திருப்பயமும் தை வந்து தீண்டப்பட்டேன், ஊன் பெற்ற பகழியினால் உணர்வழிந்து உணர்வோடு உன் திருநாமம் உரைக்கப்பட்டேன், யான் பெற்ற பெருந்தேவ பேர். அவன் ஒரு கேள்வி கேட்கான், இங்க வா, நீயே என்கிட்ட கையேந்தி நிற்கனா நான் எவ்வளவு பெரிய ஆளுங்க, நீ தான் எல்லாரையும் வளர்க்குற, எல்லாருக்கும் எல்லாம் கொடுக்குற கடவுளே, ஆனா நீ என்கிட்ட கையேந்திட்டே, அப்ப நான் எவ்வளவு தவம் செஞ்சிருந்தா நீ வந்து என்கிட்ட கையேந்துவேங்கிறான் கர்ணன். ஆனால் என்னன்னு சொன்னா, என்ன இருந்தாலும் என் தம்பி போட்ட அம்பு இருக்குல்ல, அதுலதான் எனக்கு ஆணவம்லாம் அகன்றது, உன்னை யாருன்னு தெரிஞ்சுக்கிட்டேன். அப்பந்தான் கண்ணன் சொல்றாரு, உனக்கு இந்த கொடை பண்பு மட்டும் இருக்கணும்னு நான் தரமாட்டேன், முக்தியும் விருதி மூவரில் ஒரு. அவன் என்ன சொல்றாரு, நீ வெறும் பணம் கிணம் செல்வமெல்லாம் இருக்கணும், எல்லாரும் கொடுக்கணுங்கிறான் மாப்பிள்ள, அது மட்டும் இல்லை, நீ கேட்காத பண்ணி நான் தரேன்டா, உனக்கு முக்தியும் தர்றேங்க. நீங்க வேற யார்ட்டையும் யாரும் கடவுள் யாருக்குமே தானா முக்தி கொடுத்த கிடையாது. கர்ணன் ஒரு ஆளுக்கு தான். சூரியகுமாரன் அவனை வச்சு அவர் கவச கொண்டாலத்தையும் அவன் எல்லாம் பிடிங்கிட்டார் அவன்கிட்ட. அவன் நிற்கிறான். ரெண்டு விஷயம்தான், நட்பு. அவனுடைய பாத்திரத்துல சிறப்பு நட்பு. துரியோதனன் தன்னை ஒரு மனுஷனாக்கணும், அவன் கூட எல்லா மந்திரி சபையிலும் மந்திரியா இருக்கணும்னு உடனே உடனே மாறிடான். கூட சுப்பியாபுல மந்திரி சபையிலும் இருக்கான், ராமையாபுல மந்திரி சபையிலும் இருக்கான், சாகரோட மந்திரியா இருக்கான். அவன் எந்த கட்சியில் இருந்தான்னா அவன் அப்படி இல்லை பாருங்க, சூரியனுக்கு பிறந்தவன் உறுதி. இங்க இருந்து அங்கங்க தகப்பனே வந்து சொல்றான், கண்ணன் உன்னை அழிக்கிறதுக்குன்னு கவச கொண்டலம் கேட்பான், கொடுத்துறாதுன்னு. அவன் என்ன பதில் சொல்றான், வந்திருக்கிறது இந்திர தேவன் எனக்கு தெரியும், ஆனா நான் கேட்டான்னா கொடுத்துருவேன். யார் கொடுக்க நீங்க? பெத்த தாபனுக்கும் கொடுக்க மாட்டீங்க, தாய்க்கும் கொடுக்க மாட்டீங்க. நான் என்ன சொல்ல, ஒருத்தன் இறந்தா ஊர் அழணும். நான் எல்லா மேடைகளையும் சொன்னேன், நீ இறந்தேன்னா உங்க ஊரே அழணுண்டான்னு. ஒருத்தன் செத்தான் ஊர் புறம் அழுதுட்டு. அதில் ஒரு பையன் மட்டும் ரொம்ப அழுதான். என்னடான்னு, நேற்று வர நான் கொடுக்காம இருந்தேன்னாச்சு, நேற்று பார்க்க ஒரு 500 ரூபாய் கொடுத்துட்டேன் செத்து போயிட்டான். அவன் ஊர் வாரம் கடன் வாங்கிட்டு செத்துருக்கான், அதான் ஊரே எழுதிருக்கு. சுப்பையா மட்டும் தனியாக இருந்தான், என்ன இல்லைன்னு நேற்று வர பணமே கொடுக்க மாட்டான் அவனை நம்பி, நேற்று 500 ரூபாய் வாங்கிட்டு இன்னைக்கு செத்து போயிட்டான்னு. அப்படி அழக்கூடாது. செத்தா அந்த நீங்கள் எப்படி நினைக்கிறீங்களோ, என்னோட தனிப்பட்ட கருத்தை சொல்கிறேன். நான் பார்த்ததில் தமிழ்நாட்டில் வள்ளல்னு பார்த்ததில் இந்த மலையாளத்தில் இருந்து அந்த நடிகர் இருக்கார்ல எம்ஜிஆர், அவர் தான் அள்ளி கொடுத்துருவார். மபொசி சட்டப்பேரவைத் தலைவர், வயசானவர்.
சட்டப்பேரவை முடிஞ்சிட்டு வீட்டுக்கு போனோம். இவர் போகாம அங்கேயே சுத்திட்டு இருக்கார். எம்ஜிஆர் என்ன என்னையா வீட்டுக்கு போகல ஐயான்னு. இல்லை தம்பி, வீடு போனால் வெப்பமாக இருக்கு, இந்த ஏசியில கொஞ்ச நேரம் இருந்துட்டு போறேன். எம்ஜிஆர் கூட்டு போய் தாரம்ல வச்சுக்கிட்டார். ஒரு 5 மணி நேரம் அவருக்கு சாப்பாடு வாங்கி கொடுத்து பேசி எல்லாம் பண்ணிட்டு எம்ஜிஆர் வீட்டுக்கு போங்க ஏங்காரு. மபொசி வீடு பூரா ஏசி பண்ணியாச்சு. அது அவனுக்கு தான் உண்டு. அந்த ஆள்கிட்ட நான் முதல்ல ரொம்ப கடுமையாக விமர்சனம் பண்ணேன். பிறகு பழகின அப்புறம் தான் தெரிஞ்சுக்கிட்டேன். திருநெல்வேலி மாவட்டத்தில் நம்ம பிள்ளைமார் 2 வாத்தியார்களுக்காக சொல்லியிருந்தேன், தமிழாசிரியருக்கு கூட்டு போயிட்டேன். சம்பத் அப்படின்னாரு. 2 பெட்டி வந்தது. 2 பெட்டியும் கையில் கொடுத்துட்டாரு. இந்த தமிழாத்தியார் ரெண்டு நினைக்கிறேன் 1 லட்ச ரூபா இருக்கும், 40,000 ரூபா இருக்கும்னு. திறந்து பார்த்தா ரெண்டுலேயும் 20 லட்சம் ரூபா. எனக்கு என்ன பையன் வந்துட்டு, இவங்களே பசியாளி, 20 லட்சம் பார்த்தா அதிர்ச்சியில் செத்துக்கிட்டு போகக்கூடாது, பத்திரமா ஊரில் கொண்டு விட்டுருவோன்னு ஃப்ளைட்டில் கூப்பிட்டு வந்து வீரகாரம்பூரில் கொண்டு விடுறேன். இந்த வீட்டு வாசல் அந்த அண்ணி நிற்கிறாங்க. இவர் போறாரு. அந்த அண்ணி சொல்லுது, நேற்றே இந்த வீட்டை வந்து நம்ம பேருக்கு வாங்கி தாசில்தார் பத்திரம் கொடுத்துட்டு போயிட்டாரு. இல்லைன்னு எவன் முறையாம ஈதல் கொல்லனுடையான்னு கேட்டேன். வள்ளுவர் சொல்வாரு, உன்கிட்ட வந்து இவனா இல்லைன்னு கேட்டான்னு வச்சுக்க, நீ எப்படி கொடுக்கணும்னு தெரியுமா? வாழ்க்கையில இனிமே அவன் யார்ட்டையும் போய் இல்லைன்னு கேட்கக்கூடாது. எனக்கு தெரிஞ்ச சினிமாக்காரர் என்னமோ எனக்கு தெரியல, அந்த ஆள்கிட்ட அந்த பண்பு. 20 40 யார் திருநெல்வேலிக்கு பிள்ளைமா இருக்கு அவர் ஏன் கொடுக்கணும்? சில நேரம் என்கிட்ட விளையாட்டா சொல்லுவார், நானும் பிள்ளைமார் தான் தெரியுமா, கேரளாவில் எங்கேயும் பிள்ளைமா இருப்பாங்க நாயர் அப்படின்னாரு. ஒன்றும் கிடையாது. ஜீவானந்தத்தை பார்த்து கலைவாணர் தான் கூட்டு போயிருக்காரு. ஜீவானந்தத்துக்கு ஏதாவது செய்யணும்னு இருக்காரு அவர். அவர் எப்படி பாரு ஜீவானந்தம் ஏழை எளிய மக்களுக்கு எதுவும் செய்ய ராமச்சந்திரன். எனக்கு ஜீவாலாம் கண்ணீர் வந்துடும். ஜீவா வந்து என்ன பண்ணிருக்கார், தாம்பரத்தை குடியிருக்கிற பகுதியில் அவ்வை தொடக்க பள்ளியும் ஒன்றுக்கு அடிக்கல் நாட்டியிருக்கார். திறப்பு விழா காமராஜ் வர்றார். திறப்பு விழாக்கு காமராஜ் பாருங்க, ஏ ஜீவா இங்கே எங்கே தானே குடியிருக்கான்னு இருக்காரு. ஆமா வா அவனை பார்த்து போன்னு சாக்கடையெல்லாம் தாண்டி தாண்டி வேட்டி மடிச்சு கட்டு போறாரு. ஜீவா ஒரு குடிச்ச உள்ள இருக்காரு. ஜீவா நீ அடிக்கல் நாட்டின அந்த பள்ளிக்கூடத்தை திறக்க போற வாடாங்க. அவர் உள்ளே சொல்ல, நீ போடா நான் 1 மணி நேரம் கழிச்சு வாரேங்க. 1 மணி நேரம் கழிச்சு வாரேங்க. ஒண்ணுமே சொல்ல காமராஜ் போயிட்டார். மேடையில் உட்கார்ந்துருக்கார். எல்லா கட்சியிலும் ஏக பேர் மேலே காங்கிரஸ்லேயும் உண்டு. அதில் ஒருத்தன் போய் கேட்டிருக்கான், ஜீவானந்தத்துக்காக நீங்க ஏன் உட்கார்ந்துருக்கீங்க? காமராஜ் சொன்னார்லாம், அவன்லாம் இல்லைன்னா நான் முதலமைச்சர் ஆகிக்க முடியாதா, முட்டா பையில அவன் அவ்வளோ சேவை பண்ணியிருக்கான் அப்படின்னு. இவர் 1 மணி நேரம் கழிச்சு மேடையில் வந்து ஜீவா உட்கார்றாரு. காமராஜ் மெதுவாக கேட்டிருக்காரு, ஏன்டா இவ்வளோ நேரம், ஒரு வேட்டி தாண்டா இருந்தது, துவைச்சு காய போட்டிருந்தேன், அது உடுத்திட்டு வரணும்னு. இப்போ நம்ம தலைவனும் எந்த வீட்டில் வேட்டி அவுத்து வச்சானே தெரிய மாட்டேன். அதுக்கே போலீஸ் வச்சு இல்லை, அவங்கெல்லாம் தான் ஏன் நம்மளை காப்பாற்றுனாங்க. அவங்கள தான் அப்படி கூட்டம் போட பேச, நான் வந்து பேச இந்த வாய்ப்பெல்லாம் அவங்க தானே கொடுத்தாங்க.
போலீஸ்காரங்க துப்பாக்கி இருந்தா ஜீவா நெஞ்ச திறந்துட்டுப்பானா சுடலன்னு. இப்போ முதல் நாள் கைது செய்யுன்னு போஸ்ட் ஓட்டு தானுவா, மறுநாள் விடுதலை செய்யுங்கிற போஸ்ட்டை ஏற்கனவே அடிச்சு வச்சிருப்பானா. அது ஒரு பேர் சொன்னான், அண்ணாச்சி நாளைக்கு இதை புறம் ஒட்டிடுவானுவாங்க. அப்பதான் காமராஜ் சொன்னார், நீ ஜீவா மாதிரி பகத்சிங் மாதிரி அவர் தமிழ்நாடு. பகத்சிங் பிராமண பையன். தூக்கு மேடையை கொண்டு போறாங்க வெள்ளைக்காரங்க. மேடையில் நிற்கும் போது இந்த முகமுடி போட்டு மூட போவாங்கல்ல, வேண்டாங்கிறான். அது எனக்கு பயம் ஏற்படணும். அதுக்கு அவன் சொன்னானா, என் தாய் நாட்டுக்காக மரணமடைகிற பொழுது என் தாய் நாட்டை பார்த்து கொண்டே மரணமடைவேன். அப்புறம் என்ன நடந்திருக்கு, உனக்கு ஏதாவது இறுதி ஆசை இருக்கான்னு கேட்டிருக்கான். சிரிச்சுட்டே சொல்லியிருக்கான், உங்களை ஒட்டுமொத்தமாக இந்தியாவை விட்டு வெளியேறுவதற்கு நான் மீண்டும் பிறக்க வேண்டும் என்று ஆசைப்படுகிறேன். இது ஒரு ஜட்ஜு தான் வந்து அந்த உத்தரவை நிறைவேற்றின தூக்கு தண்டனை. அப்போ அந்த ஜட்ஜை பார்த்து சொன்னான், I think that you are the luckiest person in the world சொல்லியிருக்கான். உலகத்திலே ஒரு வீரன் தன் நாட்டுக்காக மரணமடைகிற இளைஞனை சிரிச்சுக்கிட்டே மரணமடைகிறவனை பார்க்குற வாய்ப்பு உனக்கு தாண்டா கிடைச்சிருக்கு வெள்ளைக்கார பயிலுன்னு. நான் ஜீவா பேச்சு அப்பாட்ட சின்ன வயசுல சொன்னேன். எனக்கு 8 வயசு ஒரு மோரிஸ் மேன் இருக்காரு உண்டு அப்ப சின்னக்கா, அதில் கொண்டு போய் அம்பாசமுத்திரம் ஜீவா பேசினாங்க. காதுலாம் இயரிங் எய்டு, ஒரு டிராயரும் ஒரு பனியனும், ஒரே ஆட்டம் தான் மேடையில். அப்போ நான் சின்ன பிள்ளை தானே கேட்குறேன், 50 பேர் தான் இருந்தாங்க, 3 மணி நேரம் பேசுகிறீங்களே ஏன்னு. இந்த 50 பேர் 500 பேர் சொல்லுவான், 500 பேர் 5000 பேர் சொல்லுவான், போவோம் எல்லாத்தையும். நம்ம வேலையை நம்ம கடமையாக பண்ணி எங்கே பேசினாலும் எவ்வளோ நேரம்னாலும் பேசுனார். அது அவர் சொல்லி கொடுத்தது. EVK Sivalagan அப்பா தான் ரூபா கேட்கணும்னு சொல்லி கொடுத்தவர். நானும் அவர் ஒரு கூட்டத்தில் பேசிருக்கோம், தம்பி நீங்கள் ரூபா வாங்குவீங்களா? இல்லைன்னு. வாங்கணும்னாரு. அவன் நம்மளை அந்த விதத்தில் கெடுத்தான்னு வைங்களேன். நான் என்ன சொல்கிறேன், கர்ணனையெல்லாம் படிக்கிறது பெருசு இல்லை, பெற்ற தாய்மையிலையும் அன்பு. அவனால சூரியனுக்கே பெருமை. சூரியனே மகனை காப்பாற்ற பார்த்தாலும் அவன் சொல்லலை, அப்பா கேட்டா கொடுத்துருவேன், நீ தந்தை தான் சொன்னேன்னு கொடுக்காம நான் இருக்க மாட்டேன். உணருங்கள் கதாபாத்திரங்கள். அதில் கடவுள் என்ன விஷயம், எல்லாத்துக்கும் அடிப்படை இறைவன், அதை தெரிஞ்சுக்கணும். எவ்வளோ பெரிய ஆனாலும் அவர் தானே சொல்லி முடிக்காரு. அதில் நம்ம பயலுக்கு அந்த வால்போஸ் அடிக்க, அந்த காலத்துல வால்போஸ் பெரிய சங்கடம். இன்னாருடைய அப்பா இன்னார் வந்து மரணமடைந்து விட்டார், வால்போஸ்ட். அது மட்டுமல்ல, அவர் சிவலோக பதவி அடைந்து விட்டார் என்பதனை வருத்தத்துடன் தெரிவித்துக் கொள்கிறேன். அப்பாவுக்கு சிவலோக பதவி கிடைச்ச இந்த பயலுக்கு பிடிக்கல. சிவலோக பதவி அடைந்தார்னு முடிச்சாருனே சொல்லுங்க, சிவலோக பதவி அடைந்தார் என்பதனை வருத்தத்துடன் சொன்னா, அப்பா செத்தா சிவலோகத்துக்கு போகக்கூடாதுன்னு நினைக்கான் வால்போஸ்ட். தமிழே தெரியலையா.
நமக்கு அவமானமாக இருக்கு. ஆனால் வெளிநாட்டில் போய் போய் தமிழ் மேலே உயிரே வச்சுருக்காங்க. இங்கே அந்த விஜய் டிவியில் ஒரு நீயா நானா நிகழ்ச்சி நடந்தது. இல்லை மார்வாடி பொம்பளைய பூரா உட்காந்து அருமையாக தமிழ் பேசுகிறாளுங்க. நம்மள ஒரு கருத்தவையா சொன்னா காதில் கிடக்குன்னு போட்டுட்டு தமிழில் எதுக்கு பேசணும்னு கேட்கான். நான் அவனை விஜய் கோபிநாத்தை கூப்பிட்டேன், இல்லை அவனையெல்லாம் வச்சு ஏன்டா அப்படி அடிங்க. அது இன்னொரு பிள்ளையும் தமிழ் தெரியாது, என்ன தெரியாது, எங்கள் அப்பா தான் பேரை இளங்கோன்னு மாற்றிக்கிட்டார், எனக்கு தமிழ் தெரியாது, தமிழ் தெரிய வேண்டிய அவசியம் இல்லைங்க. இந்த மார்வாடி பொண்ணு எழுந்திருச்சு, இன்னும் 40, இனி 40, கார்வெளி 40, கடவெளி 40 அடுக்குது 11 கணக்கு. அந்த ஒரு அம்மா 60 வயசு, அந்த அம்மா பொங்கல் நாள்னு கோபிநாத் கேட்கான். அந்த அம்மா தைத்திங்கள் முதல் நாளுங்க. இந்த நம்ம லூஸ் பேருக்கானா திங்கள்னா மண்டையான்னு கேட்கான்.